மகளே, இந்த ஆடியோ கேளுங்க.
பவித்ரா ஒரு ரெண்டு மூணு குழந்தை பெத்துக்குங்க. ஏன்னா எப்படி ஒண்ணு ரெண்டு
பார்த்தீங்களா, கண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா பற்றி ரொம்ப அசிங்கமாக பேசியிருக்கான். அதிலே பார்த்தீங்கன்னா பிக் பாஸே வந்து அந்த அந்த அவன் பேசின வார்த்தையை வந்து மியூட் போட்டு விட்டார். என்ன சொல்கிறான் அப்படின்னா, பவித்ரா வந்து ரெண்டு மூணு குழந்தை வந்து பெற்றுங்க அப்படின்னு சொன்னவன் எதனால பெற்றுக்க சொல்கிறான் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பவித்ராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசை அடங்காது அது அப்படி சொன்னவன் அடுத்து சொல்கிறான்,
நல்ல ஹஸ்பண்ட் வரணும் பவித்ராக்கு.
எல்லாத்தையும் சொல்லிட்டு.
பவித்ராவுக்கு வந்து நல்ல ஹஸ்பண்ட் வேணுமா, புரியுதுங்களா? இந்த மாதிரி தான் இவன் தான் பொழுதன்னைக்கு உட்காந்து ஆபாசத்தை பேசிட்டே இருக்கான். அவங்க வந்து ரெண்டு குழந்தை பெற்றுக்குவாங்கன்னு மூணு குழந்தை மூணு குழந்தை பெற்றுக்குங்க, ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆசை அதிகம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி ஒரு நல்ல கணவர் வந்து நல்ல கணவரே வந்து கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி இவ்வளோ தூரம் ஆபாசமாக பேசிகிட்டு இருக்கான், அசிங்கமாக பேசிகிட்டு இருக்கான். அப்படி தான் வந்து அம்மா பற்றி இப்போ கூட ஒரு வீடியோ போடுறான் பேசினா. அதே மாதிரி தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பேசிகிட்டு இருக்கான். ஒரு பெண்ணை பார்த்து இப்படி தான் சொல்லுவானா? அவங்க எத்தனை குழந்தை பெற்றாலும் அவங்க இஷ்டம். அதுக்கு இவன் எப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்த, நம்ம அந்த வார்த்தையை ரிப்பீட்டடாக கூட சொல்ல முடியல பாருங்கள். நம்ம வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கோம் அப்படிங்கும்போது ஆசை அதிகமாக பவித்ராவுக்கு ரெண்டு மூணு குழந்தைங்க பெற்றுக்குங்க அப்படிங்கிறான். இதுதான் இவனுடைய ஒரு கேவலமான ஒரு பிஹேவியரு. அப்படியே வந்து அசால்ட்டாக எல்லா இடத்துலையுமே இன்னும் பார்க்குறேன் ஜாக்லினெல்லாம் வந்து கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டு இருக்கான், அப்படியே அடித்து கொன்று அப்படின்ட்டு இருக்கான். நல்ல சௌந்தர்யா டேய் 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 இப்படி ஏன்டா இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி பக்கத்தில் உட்காந்து கேட்டிருக்காங்க. அவனை வந்து அடிக்கிறாங்க, இப்படி முதுகில் வந்து அடிக்கிறாங்க, டேய் இப்படியா பேசாதடா அப்படின்னு சொல்லி வாழைப்பழம் தின்னுக்கிட்டே பேசுகிறான். இல்லை இல்லை அவன் நல்ல கணவர், ஆசை அதிகம், கணவர் நல்ல கணவராக இருந்தால் தான் டபுள் மீனிங்கில் நல்லா பேசுகிறாங்க. அவனுக்கு பேச தெரியும் அப்படிங்கிறனால இவனுடைய ஆபாச பேச்சுக்கள்லாம் வந்து மறந்துடுது. அது மூலம் பிஆர் டீம் நிறைய வச்சிருக்கனால இவனுடைய ஆபாச அர்ச்சனைகள்லாம் வெளியே வராமல் இருக்குது. நம்ம அடிக்கடி கொண்டு வருவோம். அதனால் நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணி என்னுடைய ஆபாசத்தை வந்து வெளியே கொண்டு வாங்க. இவனை வந்து டைட்டில் வின்னரானா அப்படின்னா கேவலமான அதை விட கேவலம் வந்து எதுவுமே இல்லை அப்படிங்கிறத உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.